மக்கள் உரிமை கூட்டணி. நான் வந்து இந்த வண்ணாங்கோயிலில், திருச்சி வண்ணாங்கோயிலில் வந்து ஊதி இருக்கிறதா பல முறையாக பல வருட காலமாக ஊதி எடுத்துகிட்டு இருக்காங்க. அது வந்து உடல் உபாயனால் வந்து ஊதி இருக்கனால இது சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து சித்தத்தில் வருதா இல்லை மருத்துவத்தில் இதில் நாட்டு வைத்தியத்தில் வருதா இல்லை இங்கிலீஷ் மருத்துவத்தில் வருதா இல்லை, இது மாதிரி தனிநபர் வந்து ஊதி ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபாய் வீதம் வாங்கப்படுது. ஒரு நாள் டெய்லி ஒரு நாளைக்கு 500 பேர் முதற்கொண்டு ஊதிக்கிட்டு இருக்காங்க. இதனால் 6 மாத குழந்தையிலேருந்து ஒரு 80 வயசு கிழவருக்கு அந்த ஒரே ஒரு சின்ன பைப்பில் ஊதி ஊதி எடுக்கப்படுது. இது வந்து உண்மையிலே இது வந்து சித்தத்தில் வருதா இல்லை ஆயுர்வேதா இதான்னு பார்த்து இது உண்மையே இது நடக்கதா இருந்தால் இது வந்து அரசே எடுத்து நடத்தணும். இது தனிநபர்கிட்ட வந்து கொடுக்கக்கூடாது. இதை முற்றிலும் இதை தடை செய்யணும். தனிநபர் செய்வதை இது முற்றிலும் தடை செய்யணும். இது சம்பந்தமாக இது கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கப்பட்டிருக்குது. இது நடவடிக்கை எடுக்கத்தால் அந்த ஊர் மக்களை திரட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும். மக்கள் உரிமை கூட்டணி மாவட்ட செயலாளர் முகமது காசிம்.
என்ன பாதிப்பு ஏற்படும்? என்ன பாதிப்பு?
இதனால வந்து என்னன்னா 6 மாத குழந்தைங்க ஊதி இருக்கனால ஒரு சொல்கிற எலும்பு இருக்குது, தோல் இருக்குது, இது மாதிரி இருக்கிறது, இது மாதிரி வரானே இது வந்து ஊதி எடுத்து அந்த குழந்தைங்க நல்லா இருக்க போகிறாங்க. அங்கிட்டு போனப்போ ஒவ்வாமை ஏற்படுது, வாந்தி மயக்கம்லாம் இது மாதிரி ஏற்படுது. இது வந்து அவங்க வந்து அதை வந்து சரியாக கவனிக்க முடியல, மக்கள் அதை கவனிக்க முடியல. இதனால தான் வருதுங்கிறதே தெரியலை. அதனால் இது நல்லா இதில் சரியாக ஊதி எடுத்தால் சரியாக போதுங்கிறாங்க. சரியாக போகுது. மக்கள் மூட நம்பிக்கையில் போயிட்டு இருக்காங்க. இந்த மூட நம்பிக்கை வந்து தடுத்து தமிழக அரசு தடுக்கணும். இது மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.